Jyothika எடுத்த முடிவால திக்கி திணறிட்டு வராரு Suriya. முட்டி மோதிக்கிறாங்க சுதா கொங்காராவும் Suriya வும். தானம் கொடுக்கற மாட்ட பல்ல புடிச்சு பதம் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு வேலையை தான் Suriya இப்போ செஞ்சிருக்காரு. Suriya வினுடைய நடிப்பு மட்டும் இல்லாம அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் ரசிகைகள் நிறையவே இருக்காங்க. ஏன்னா உருகி உருகி மனைவியை லவ் பண்றாங்க. என்னதான் மனைவி சொல்றத மந்திரவாக்கு மாதிரி கேட்டாலும் அப்பப்போ தானா யோசிக்கிறதுலயும் தப்பில்ல. இப்போ ஜோதிகாக்கு வந்து தமிழ் சினிமால பெருசா அங்கீகாரம் இல்ல அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணதுனால மலையாளம், ஹிந்தின்னு நடிச்சிட்டு வராங்க. அதுவும் பாலிவுட் பக்கம் தான் அவங்களுக்கு ஆசை அதிகமா இருக்கு. அதனால தன்னுடைய கணவரையுமே வந்துட்டு பாலிவுட் சைடு எப்படியாவது இழுத்துறணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதனால பாலிவுட் படங்கள்ல நடிக்க சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணிருக்காங்க. இதனால இப்போ சுதா கொங்காரா கூட முட்டி மோதிக்கிட்டு இருக்காரு Suriya. அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுதா கொங்காரா புறநானூறு படத்தை வந்துட்டு எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்காங்க. Suriya சுதா கொங்காரா கூட்டணி ஒரு நல்ல வெற்றி பெற்றிருந்துச்சு. ஆஸ்கார்ல ஜூரியா வர Suriya வை கூப்பிடுற அளவுக்கு அவருக்கு பெருமை சேர்த்து கொடுத்துச்சு. ஆனா புறநானூறு கதை ஹிந்தி எதிர்ப்பை வந்துட்டு ரொம்பவே வலிமையா முன்வைக்குது. அதுதான் Suriya வால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நம்ம ஒய்ஃப் பாலிவுட் பக்கம் இருக்காங்க, நம்மளும் பாலிவுட் பக்கம் போக போறோம், இப்ப எதுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லணும்னு அவர் யோசிச்சுட்டாரோ என்னவோ. அதனால சுதா கொங்காரா கிட்ட வேற ஒரு நாவல் எல்லாம் கட்டி இதை நம்ம படமா எடுக்கலாமே அப்படின்னா சொல்லிட்டு வராராம். அது சுதா கொங்காராக்கு ரொம்பவே கடுப்பை ஏற்படுத்துதான். அது மட்டும் இல்லாம இப்போ வந்திருக்கக்கூடிய பாலிவுட் வாய்ப்புக்காக தமிழ் ரசிகர்களை இவர் ஏமாத்த பாக்குறாருங்கிற ஒரு டாக்குமே போய்கிட்டு இருக்கு. நாற்பத்தி ரெண்டு வயசுல எண்பத்தி நாலாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதியா இருக்காங்க. அதானி அம்பானிக்கே சவால் விடுற அளவுக்கு ரோஷினின்னு ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க யாரு தெரியுமா? நாற்பத்தி ரெண்டு வயசுதான் ஆகுது, ஆனா எண்பத்தி நாலாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதியா இருக்காங்க. இந்தியாவினுடைய பணக்கார பெண்கள்ல ஒருத்தங்களா இவங்க இருக்காங்க. ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தையே நிர்வகிச்சுட்டு வராங்க. அதானி அம்பானிக்கு சவால் விடுற வகையில பல துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய இவங்க ஹெச் சி எல் நிறுவனத்தினுடைய தலைமை நிர்வாகியா இருக்காங்க. இப்போ இருக்கிற நிலவரப்படி இந்த நிறுவனத்தினுடைய மதிப்பு மட்டுமே மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடின்னு சொல்றாங்க. இதனுடைய நிறுவனரான ஷிவ் நாடார் பதவி விலகின நிலையில ரோஷினி அந்த பொறுப்பை எடுத்திருக்காங்க. நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில இளங்கலை பட்டம் பெற்ற இவங்க கெல்லாக் ஸ்கூல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ல எம்பிஏ பட்டம் பெற்றாங்க. அதுக்கப்புறம் நியூஸ் ரீடரா இவங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஷிவ் நாடார் அறக்கட்டளையே இவங்களுடைய கணவர் ஷிகர் மல்ஹோத்ரா தான் இணைஞ்சு நடத்திட்டு வராங்க. இது தவிர பழமையான இனங்களை பாதுகாக்கிற வகையில தி ஹேபிடேட்ஸ் அப்படின்னு அறக்கட்டளையும் நடத்திட்டு வராங்க. அதே மாதிரி அனிமல் பிளானட் டிஸ்கவரி சேனலுக்காக இந்தியாவுல அழிஞ்சு வரக்கூடிய வனவிலங்குகள் பத்தி ஒரு தொடரை இவங்க தயாரிக்கிறாங்க. அது அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவுல சிறந்த தேசிய திரைப்பட விருதையும் பெற்றிருக்கு. தனியாளா அப்படி கெத்தா நிக்கக்கூடிய இவங்க அதானி அம்பானிக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க.